விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். எங்கே அவங்களாம் இறந்து போயிட்டாங்கன்னா நாங்கள் சாராயம் விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுறோம். இப்போ மழை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாள் புயல் ஒன்று வரப்போகுது. அந்த புயலில் நீங்களாம் பாதுகாப்பாக இருப்பீங்க. நாங்களாம் அப்படி இருக்க முடியுமா? எங்கள் ஆட்கள்லாம் எப்படி டாஸ்மார்க் குடிக்க போகிறதுனே தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. மழை வெள்ளம் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி போய் டாஸ்மார்க் குடிக்கிறது? அவங்களுக்குலாம் நாங்கள் வசதியாக செஞ்சு கொடுக்கல. கொட்டுற மழையில் கூட நின்றுக்கிட்டு குடிக்கிறாங்கன்னா பாருங்கள். ஆனால் உங்களுக்கு அப்படியா? எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கண்டுக்க மாட்டீங்க. என்ன பண்ணுறது? அதனால் விவசாய பெருமக்கள்லாம் கொஞ்சம் மனசு வச்சு பாருங்கள். நாங்களாம் கொஞ்சம் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு ஏதாவது நீங்கள் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் முன்னேறி வந்துடுவோம். அது இந்த டெல்டா விவசாயிகள்லாம் சொல்லவே வேணாம்ப்பா, அவங்களாம் பெரிய பணக்காரர்கள். இந்த இடி மின்னல் மழைன்னு சொல்லிட்டு எது வந்தாலும் தாங்குவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எல்லா வசதியும் இருக்குது. அப்புறம் இந்த வட மாவட்டங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் அதை விட பணக்காரர்கள். ஏன்னா அவங்களுக்கு இடி மின்னல் மழையாக வெள்ளம் மட்டும் இல்லை, வறட்சி காலத்துலேயும் நல்லா இருப்பாங்க. அவங்களாம் வந்து விவசாயம்லாம் வறட்சி காலத்துலாம் அவ்வளோ செழிப்பாக இருக்கும் விவசாயங்கள்லாம். அதே மாதிரி மழை வெள்ளம் வந்துட்டால் சொல்லவே வேண்டாம். எல்லாம் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளர்ச்சி நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். எங்கள் கண்ணுக்கு எட்டின பக்கம் திருமண பக்கம்லாம் கிடங்கு கிடக்குது. ஆனால் நீங்கள் நெல் மூட்டையில் அடுக்கிறதுலாம் நாங்கள் பெரிய பெரிய குடோன் கட்டி கொடுத்துருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடோனுக்குள்ளே நெல் மூட்டையை அடுக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் மூட்டைகள் அடுக்கிறதுக்கு வெளியே வந்து நெல் மூட்டைகள் காய வைக்கிறதுக்கு நாங்கள் பெரிய பெரிய கிரவுண்ட் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த சிமெண்ட்டு தளம் போட்டு அவ்வளோ சூப்பராக காங்கிரீட் தளம் போட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெல் மூட்டைகளே காணோம். குடோனில் போய் பார்த்தா நெல் மூட்டைகளை காணோம். எல்லாம் நெல் மூட்டையில நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்னே தெரியல. சரி, விவசாய மக்களே பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு பதிவில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம் தமிழ் சொந்தங்களே.